கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தீபாவும் ரம்யாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்பாடா, உன் கல்யாணத்துல இவ்வளோ பிரச்சனை நடந்ததானே ரம்யா கேட்குறாங்க.
என் கல்யாணத்தில் எனக்கு கிடைச்ச ரொம்ப சந்தோஷமான விஷயமே அவர் எனக்கு ஹஸ்பண்டாக கிடைச்சதுதான் சொல்றாங்க தீபா.
என் வீட்டுக்காரர் என்னை பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டாரு, யாருக்காகவும் எதுக்காகவும் என்னை விட்டு கொடுக்கல, எனக்கு எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட்டாக இருக்காரு.
எனக்கு பாடுற திறமை இருக்குன்னு தெரிஞ்சோ அதை வெளியுலகத்துக்கு காட்டினதும் அவர் தான். தீபா சாதாரண வீட்டிலேருந்து பிறந்த உடனே இந்த உலகத்துக்கே ஒரு பாடகியை கட்டியிருக்காருன்னா அவர் ஒரு உயர்ந்த மனுஷன் தான்ங்கிறாங்க ரம்யா. அப்படி ஒரு நல்ல மனுஷனை எனக்கு பார்க்கணும்னு தோணுதுங்கிறாங்க ரம்யா. இனிமேல் நம்ம அடிக்கடி மீட் பண்ணத்தானே போகிறோம், கண்டிப்பாக ஒரு நாள் அவரை உனக்கு அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு தீபா அங்கேருந்து போகிறாங்க.
தீபா ரம்யா கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அவங்க அப்பா தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தீபா இங்கே பாரு, இது ரம்யாவுக்காக பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை, இதில் ஒன்று செலக்ட் பண்ணி சொல்லிட்டேன்னா ஓகேன்னு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணிடுவேன். ஆனால் நீ தான் பார்த்து அவளுக்கு எப்படியாவது ஒரு நல்லது பண்ண நீ தான் முயற்சி பண்ணணுமாங்கிறாங்க. கண்டிப்பாக நான் எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி அந்த ஃபோட்டோவை கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க தீபா.
அபிராமி குடும்பத்தில் அபிராமி, அருணாச்சலம், அருண் 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ரியா ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க.
அப்போ ஒருத்தர் கொரியர் கொண்டு வந்திருக்காங்க. கொரியர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. யார் பேருக்கு வந்திருக்குன்னு ரியா வந்து கேட்குறாங்க. ரியாங்கிற பேருக்குங்கிறாங்க. நான் தான் போட்டேன் கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க.
ரியா கையெழுத்து போட்டு அந்த ஃபோட்டோ
வாங்கிக்கிறாங்க. வாங்கினதும் அதை கையோடு பிரிக்கிறாங்க. அந்த பக்கமாக அபிராமி, அருணாச்சலம் எல்லாருமே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரியா அந்த ஃபோட்டோவை பிரித்து பார்த்துட்டு ஆனந்தம் ரியாவும் இருக்கிறத பார்த்து அவங்களே ரசித்துக்கிறாங்க. ஆஹா, ரெண்டு பேரும் சூப்பராக இருக்குமே, இது இங்கேயே எங்கேயாவது மாட்டணுமே அப்படின்னு அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஃப்ளவர் ஃபோட்டோவாக இருக்குது. அந்த ஃப்ளவர்ஸ் ஃபோட்டோவை தூக்கி அக்கட்டை போட்டுட்டு இவங்க ஃபோட்டோவை மாட்ட போகிறாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும்
ஜோடியாக இருக்கிற ஃபோட்டோவை இந்த ஹாலில் மாட்டினா தான் வந்து போகிறவங்கெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சிட்டு ரியா மாட்டுறாங்க. அபிராமி வந்ததும் ரியா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு, இந்த ஃபோட்டோவையெல்லாம் இங்கே மாட்டுறதுக்கு இதுக்கு தகுதி கிடையாதுங்கிறாங்க. என்ன தகுதி குறைஞ்சு போச்சுன்னு கேட்குறாங்க ரியா. நீ ஏன் இந்த வீட்டில் தங்குறதுக்கு தகுதி இல்லாதவ, இதில் உன் ஃபோட்டோவை இந்த ஹாலில் மாட்ட சொல்றியா? இதெல்லாம் இங்கே மாட்டாத, தூக்கிட்டு போங்கிறாங்க. ஏன் மாட்டக்கூடாது? இந்த வீட்டில் நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, நான் இங்கே தான் மாட்டுவேங்கிறாங்க ரியா. ஏ அன்னைக்கே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த வீட்டோட மூத்த மருமகனா அது மீனாட்சி மட்டும்தான். திரும்ப திரும்ப இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருந்தா பல்லக்குள்ள உடச்சிருவேங்கிறாங்க அபிராமி. உங்க பையன் ஆனந்த் என் கழுத்துல தாலியை கட்டியிருக்காரு, அப்ப நான் தானே இந்த வீட்டு மூத்த மருமகன்னு சட்டம் பேசுறாங்க ரியா. நீ திருட்டு தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன்னு சொல்லிக்கிட்டு வந்துட்டா நான் உன்னை மருமகளை பார்த்துருவேனா? ஒரு மனுஷியா கூட நான் உன்னை பார்க்க மாட்டேன்டி. உன்கிட்ட மனுஷத்தன்மையே சுத்தமா கிடையாது. அது இருந்திருந்தா தான் நீ மரியாதையாவது நடந்துருப்பியல்ங்கிறாங்க. போதும் நிறுத்துங்க, சும்மா ஓவரா பேசிட்டு இருக்காதீங்க. ஏன் நான் திருட்டுத்தனமா வந்தவளா? அப்ப உங்க கடைசி மருமக எப்படி வந்தா? அவ தான் உங்க மருமகன்னு தெரிஞ்சா உங்க கடைசி பிள்ளைக்கு கட்டி வச்சீங்க. அவருக்கு பார்த்த பொண்ணு வேற தானே, அப்புறம் எப்படி தீபா உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா? ஆரம்பத்துல அவளை நீங்க வெறுத்து தானே ஒதுக்குனீங்க, இப்போ அவ ஏத்துக்கிட்டீங்கல்ல. அதே மாதிரி என்ன நீங்க இப்போ வெறுத்து ஒதுக்குனீங்கனாலும் பின்னாடி ஒரு நாளைக்கு என்ன ஏத்துக்குவீங்க பாருங்கிறாங்க ரியா. ஏய் நீ தீபாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவ ஒன்றும் யார் வாழ்க்கையும் கெடுத்துட்டாலும் இந்த வீட்டுக்குள்ள வரல. ஆனா நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க. சரி, உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு, நான் இந்த போட்டோவை இங்க தான் மாட்ட போறேன், முடிஞ்சா தடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டு ரியா அந்த போட்டோவை மாட்ட போறாங்க. அருணாச்சலத்துக்கும் கோவம் வந்து பேசுறாங்க. அவ தான் வேண்டான்னு சொல்லல, மறுபடியும் இதே வீட்டுல மாட்டுவேன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க. அம்மா தான் வேண்டான்னு சொல்றாங்கல்ல, அதையும் மீறி எதுக்காக மாட்டுறீங்கன்னு கேக்குறாங்க அருண்.
முதல்ல
போட்டோ எடுத்துக்கிட்டு உள்ள போங்கன்னு சொல்றாங்க அருண். அதெல்லாம் முடியாது, இந்த போட்டோவை நான் இங்க தான் மாட்டுவேன், நான் இந்த வீட்டோட மூத்த மருமக. ஏன் இந்த போட்டோவை மாட்டாதுன்னா மாட்டாத, வேணா உன் ரூம்ல வச்சு மாட்டிக்கோ, இந்த காலுக்கு 10 பேர் வந்து போயிட்டு இருக்கிற இடம், இந்த இடத்துல எல்லாம் நீ இந்த போட்டோவை மாட்டாதீங்கிறாங்க அபிராமி.
இல்லை நீங்கள் 1000 சொன்னாலும் சரி, நான் இந்த போட்டோவை இங்கே மாட்டாது போக மாட்டேன், இங்கே தான் மாட்டுவேங்கிறாங்க ரியா. அப்போ தீபா வந்துடுறாங்க. என்னத்தை இவகிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இவ்வளோ ஆனந்து கல்யாண கோலத்தில் இருக்கிற ஃபோட்டோவை இங்கே தான் மாட்டுவேன்னு சொல்கிறா, நான் இங்கே மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன், அதையும் மீறி என்கிட்ட ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க அபிராமி. ஏ எங்கள் அத்தையவே நீ எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா? அவங்க தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே, அவங்கள மீறி நீ எதிர்த்து பேசி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க தீபா. ஏன் ஒரு ஃபோட்டோ மாட்டினா என்ன ஆயிடும், இந்த வீட்டோட அழகு கெட்டு போயிருமான்னு கேட்குறாங்க ரியா. இல்லை இந்த வீடு தான் தாங்காதா? ஏ அத்தை இந்த வீட்டை கோயிலாக நினைக்கிறாங்க, இங்கே என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாதுன்னு அத்தை தான் முடிவு பண்ணணும், அதன்படி தான் எல்லாமே நடக்கணும்னு தீபா சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மூத்த மருமகன் நான், எனக்கு எல்லா வகையான உரிமையும் இருக்கு, நான் இந்த போட்டோவை இங்கே தான் மாட்ட போறேங்கிறாங்க. நீ மீனாட்சி அக்காவோட வாழ்க்கையை கெடுத்து நீ மூத்த மருமகன் நீ எல்லாம் வாய் பேசிட்டு இருக்கியா? இந்த போட்டோ இருந்தால் தானே நீ மாட்டுவே, போட்டோவை கொடு முதல்ல அப்படின்னு போட்டோவை வலுக்கட்டாயமாக தீபா பிடுங்கிட்டு போய் வெளியில தூக்கி விசிறி எறிகிறாங்க. அதுக்கு சில்லு சில்லா உடஞ்சிருது. ரியா முடிஞ்ச வரைக்கும் தீபா கிட்ட போராடி பார்த்தாங்க, முடியல, தோத்து போய் வந்து நிற்கிறாங்க. இந்த போட்டோவை நீ உடைச்சிட்டா நான் விட்டுருவேன்னு நினைக்கிறியா, என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க தீபா. இதை விட பெரிய போட்டோவை ரெடி பண்ணி ஹாலில் மாட்ட போறேன் பாருங்கிறாங்க ரியா. அடிப்போடு என்னையும் மீறி இந்த வீட்டில் நீ எப்படி மாட்டுறேன்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தீபா அங்கிருந்து போறாங்க. தீபா அவ டார்ச்சர் கொடுக்கணும்னு இங்கே வந்திருக்காங்கிறாங்க. அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்த வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்றாங்க தீபா. ரம்யா தூக்கமே இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியை நினைச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியை மொத மொத பார்த்த அன்னைக்கு அவர் தண்ணி கூட எடுக்க வச்சது. ரம்யாவோட ஆஃபீஸ்க்கே கார்த்தி வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ரம்யாவோட ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. கார்த்தி ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு லேபர் தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்கள அடிக்க போகும்போது கார்த்தி வந்து அப்படியே உரிமையோடு வந்து கையை பிடிச்சதை நினைச்சு பார்க்குறாங்க ரம்யா. ரம்யா யதார்த்தமா நினைக்கும் போது ஒரு ரவுடி வந்து கத்தியால குத்தும் போது அதை கார்த்தி அந்த கத்தி குத்த வாங்கிட்டது. அதுக்கப்புறம் இவங்க கர்ச்சிப்பை வச்சு கார்த்தி கையில கட்டி விட்டது. ஃபாரின் ஆஃபீஸர்கிட்ட ரெண்டு பேத்துக்கிட்ட கார்த்தி ஸ்டைலாக பேசிட்டு நின்னது. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருந்த ரம்யா ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. காட்டினா கார்த்தி மாதிரி ஒரு ஆண் பிள்ளையை தான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. தீபா ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி அங்க வராங்க. வாங்க வாங்க, எங்க குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமாங்கிறாங்க. எதுவும் வேணாங்கிறாங்க. எங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க கார்த்தி.
இன்னைக்கு
காலையில நானும் அத்தையும் மார்க்கெட் போனோமா. சின்ன வயசுல என்னோட ஃப்ரெண்ட் அம்முன்னு ஒருத்தி, அவளை நான் இன்னைக்கு பார்த்தேங்க. அவ என்னோட ஊர் கிடையாது, அவ பாட்டி ஊர் தான் என்னோட ஊர். சின்ன வயசுல பாட்டி வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா.
ஒரு போவா.
அதுக்கப்புறம் அவ அமெரிக்கா போயிட்டா. அவளை இவ்வளவு நாளா பார்க்கவே முடியல, இன்னைக்கு தான் பார்த்தேங்கிறாங்க. சரி அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அவ ரொம்ப புத்திசாலியா இருக்கா, பெரிய ஃபேக்டரிக்கு எம்டியா இருக்கா. இன்னைக்கு கூட அவ வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போன போது அவங்க அப்பாவை பார்த்தா அவருக்கு இருக்கிற கவலையே அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிறதா. ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இருக்காங்களான்னு காட்டி கேட்குறாங்க. இல்லைங்க, கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு, அவளும் இஷ்டமே இல்லாமல் இருக்கா. அவளுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா அவங்க அப்பாவுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேங்கிறாங்க தீபா. அவள் வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் மாப்பிள்ளையோட ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்டு வந்தேன், அதில் ஒன்று செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்களா, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குங்கிறாங்க தீபா. ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க தெரியுதுங்கிறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் கேட்குறீங்க? இப்போ நான் உங்களை செலக்ட் பண்ணா இல்லை நீங்கள் தான் என்னை பார்த்து செலக்ட் பண்ணீங்களா? கடவுள் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கலையா, அந்த மாதிரி தான் இதுவும். அந்த மாதிரி அவங்களையும் யாராச்சும் சேர்த்து வைப்பாங்க, என்ன விடுங்கிறாங்க கார்த்தி. ஏங்க நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் பாருங்கன்னு சொல்கிறாங்க தீபா. ஏங்க கல்யாணங்கிறது உங்களுக்கு என்ன விளையாட்டா போச்சா, என்ன ஆளை விடுங்கிறாங்க கார்த்தி. அப்போங்க தீபாவுக்கு ஃபோன் வருது. அம்மு தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க கார்த்தி. அப்பாடா தப்பிச்சோண்டா சாமின்னு போய் படுத்துக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க தீபாங்கிறாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு இருந்தேங்கிறாங்க. அச்சோ நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அம்மு, நீ இங்கே வந்திருந்த போதும் அப்பா கல்யாணத்தை பற்றி பேசி உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டாரான்னு கேட்குறாங்க ரம்யா.
அப்படியெல்லாம் இல்லடி, எல்லா அப்பாவுக்கும் இருக்கிற நியாயமான ஆசைதாங்கிறாங்க தீபா. நியாயமான ஆசை தான் அப்பா சொன்னாரு, அதில் என்ன தப்பு இருக்கு? என் ஹஸ்பண்ட் கிட்டயும் அந்த போட்டோவையெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டினேன், நல்ல மாப்பிள்ளையா செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன், நீ வேணா அவர்கிட்ட பேசுறியான்னு கேட்குறாங்க. என்னது அப்படின்னு கார்த்திக்கு மறுபடியும் பையன் தூக்கி போடு.
வேறு
வேண்டாண்டி, இந்த நேரத்தில் அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுங்கிறாங்க ரம்யா. இல்லடி இரு, அவர்கிட்ட போனை கொடுக்குறேன், நீ பேசுன்னு சொல்லிட்டு தீபா போனை கொண்டு போறாங்க. கார்த்தி ஜாட பண்றாங்க. ஆஹா என்னால எல்லாம் பேச முடியாது, போங்க போங்க அப்படின்றாங்க. கார்த்தி சொன்னதை சமாளிக்கிறதுக்காக தீபா சாரிடி அம்மோ, அவர் உங்ககிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுறாரு, இன்னொரு நாள் பேச வைக்கிறேங்கிறாங்க. சரி பரவாயில்ல விட்டுடிங்கிறாங்க ரம்யா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அது ஃபோனில் பேசினா சரியா இருக்காது, நம்ம நேரில் பார்த்து பேசிக்கலாமா? நாளைக்கு காலையில் விருதம்பாக்கம் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு வரியான்னு கேட்குறாங்க ரம்யா. வரேங்கிறாங்க தீபா. தீபா ஃபோன் பேசி முடிச்சதும் திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. தீபா விடுவேனேன்னு ஏங்க அதுக்குள்ள தூங்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. கார்த்தியும் ஆமா நான் தூங்கிட்டேன்னு திரும்பி பார்க்குறாங்க. ஏங்க இவ்வளவு நாளைக்கு அப்புறமா சின்ன வயசு ஃப்ரெண்டை பார்த்துருக்கீங்க, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நீங்க சந்திச்சு பேசியிருக்கீங்க, சும்மாவா பேசுவீங்க, நிறைய பேசுவீங்கல்ல, அவ்வளவு நேரமெல்லாம் என்னால் முழிச்சிட்டு இருக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. தீபா ரம்யாவுக்கு வந்த மாப்பிள்ளை போட்டோ பூரா பார்த்து முடிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதும் கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தீபா. அங்கே ரம்யாவும் வராங்க. தீபா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சாங்கிறாங்க. இல்லை இல்லை இப்பதான் வந்தேன். ஆமா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க தீபா. தீபா அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்குதுன்னு சொல்றாங்க ரம்யா. சரி அது வேணா அப்புறமா சொல்லு, நான் நேற்று உங்க வீட்டுக்கு வந்தபோது கொஞ்சம் மாப்பிள்ளை போட்டோவை எடுத்துட்டு வந்தேன், அதில் ஒரு மாப்பிள்ளை போட்டோவை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அது பார்க்குறியாங்கிறாங்க தீபா. நான் எந்த மாப்பிள்ளையோட போட்டோவையும் நான் பார்க்க விரும்பல தீபாங்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாத, ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கிறத பிடிச்சதுன்னு சொல்லுங்கிறாங்க தீபா. உங்க அப்பா கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நீ கண்டிப்பா அதுக்காவது நீ இந்த போட்டோவை பார்த்து செலக்ட் பண்ணி ஆகணுங்கிறாங்க. கல்யாண விஷயம் பேசத்தான் உன்னை கூப்பிட்டேங்கிறாங்க ரம்யா.
தீபா
என்ன தயங்குற, அப்ப இன்னைக்கு யாரையாவது லவ் பண்றியான்னு கேட்குறாங்க தீபா. ஆமாங்கிறாங்க ரம்யா.
ஆச்சா
ஆச்சரியமா இருக்குடி, உன்னோட கேரக்டருக்கு லவ் எல்லாம் செட் ஆகாதுன்னு நான் நினைச்சேங்கிறாங்க தீபா. சரி சரி உன் லவ்ல விழ வச்சா அந்த மன்மதன் யாரடின்னு கேட்குறாங்க.
சரி
ஏன் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் லவ் கிடையாது, 2 நாளைக்கு முன்னாடி தான் அவரை பார்த்தேன், அதுக்கப்புறம் எங்களோட முதல் சந்திப்பே சண்டையில தான் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவருடைய நல்ல குணங்கள் எல்லாம் என்னை இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சது, அப்புறம் தான் எனக்கு அவர் மேலேயே லவ் வந்துருச்சுங்கிறாங்க.
அடுத்தது அப்புறம்
அப்புறம் என்ன அவர்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ண வேண்டியதானுங்கிறாங்க தீபா.
அவர்
அவர் வேற யாரும் இல்லை, என் கம்பெனியில தான் லேபரா ஒர்க் பண்றாரு, ஆனா இந்த லவ் சரியா வருமானு தான் எனக்கு தெரியலங்கிறாங்க ரம்யா. ஏன் உன்னோட அந்தஸ்து குறுக்க நிற்குதான்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லடி, நான் தான் அவரை விரும்புறேன், அவர் என்ன விரும்புறாருன்னு எனக்கு தெரியலங்கிறாங்க ரம்யா. உன் மனசுல இருக்கிற லவ் சொன்னா தானே அவர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க தீபா.
நான்
இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் பார்த்து அப்படியெல்லாம் நினைச்சதில்லை, ஆனா இவருடைய நிதானம் பொறுமை இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இவர் மேல ரொம்ப என்னையும் அறியாம அபிப்பிராயம் நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சுங்கிறாங்க ரம்யா.
தீபாவும்
தீபாவும் ரம்யாவும் பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமா ஓரமா ஒளிஞ்சு நின்று ஐஸ்வர்யா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தீபா கிட்ட பேசிட்டு இருக்கிறது யாரா இருக்கும், பெரிய பணக்காரி மாதிரி தெரியுது. ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பேசிட்டு இருக்காளுங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய பணக்காரி அவ ஃபேக்டரியில வேலை செய்யற லேபரை லவ் பண்றதா சொல்றாளே, ஒருவேளை ஆனந்த் சொன்ன ரம்யா இவ்வளவு தான் இருக்குமா? ஆனந்த்கே போன் போட்டா கேட்டா தெரிஞ்சிட போதுன்னு நினைச்சிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து இந்த ரம்யாவையும் தீபாவையும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா ஆனந்துக்கு ஃபோன் பண்றாங்க. சொல்ல ஐஸ்வர்யான்னு கேக்குறாங்க. மாமா நான் ஒரு போட்டோ அனுப்புறேன், அதில் இருக்கிறது ரம்யாவான்னு பார்த்து சொல்றீங்களான்னு கேட்குறாங்க. அனுப்புங்கிறாங்க. ஆனந்தா அந்த போட்டோவை பார்க்குறாங்க. ஆமா இவ ரம்யா தான், ஆனால் கூடவே தீபாவும் இருக்காளே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் மாமா, இப்போதைக்கு போனை வைக்கிறேன்ட்டு போனை வச்சுட்டு போறாங்க ஐஸ்வர்யா. ரம்யா உன் பேச்சுலேருந்தே தெரியுது நீ அவர் எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு, ஏன் நீ நேரவே போய் சொல்லிட வேண்டியதாங்கிறாங்க.
ஏய் 10 கம்பெனியை நிர்வாகம் பண்ண சொன்னா கூட பண்ணிடுவேன், ஆனா இந்த ஆம்பளை கிட்ட போய் பேசி அதுவும் என்ன லவ் சொல்றதெல்லாம் என்னால முடியாத விஷயமா இருக்குங்கிறாங்க ரம்யா.
ரம்யா
உன்னைய லவ்ல சச்சா அந்த ரோமியோவை பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க தீபா. தீபா அவரை பார்க்கணும்னு உனக்கு ஆசையா இருக்கா? சரி இப்பவே என் கம்பெனிக்கு வரியா காட்டுறேங்கிறாங்க. அவரை பார்த்து சொல்லு, உன்னோட அபிப்பிராயம் எனக்கு ரொம்ப முக்கியங்கிறாங்க ரம்யா. ஐஸ்வர்யா ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததா கேட்டுக்கிறாங்க.
ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யா ஓரமா நின்று யோசிக்கிறாங்க, கார்த்தி இவ கம்பெனியில தான் வேலை செய்யறான், ஒருவேளை கார்த்தி தான் இவ விரும்புறாளா அப்படின்னு அவங்களும் பின்னாடியே போறாங்க. ரம்யா கார்த்தி தான் லவ் பண்றேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் தீபா என்ன முடிவெடுக்க போறாங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.